Pongal தமிழர்களின் வாழ்வியலோடு இணைந்த இயற்கையை போற்றும் ஒரு உன்னதமான திருவிழா. Pongal என்பது தமிழர்களின் மிகப் பழமையான மற்றும் முக்கியமான அறுவடைத் திருவிழாக்களில் ஒன்றாகும். Pongal என்ற சொல்லுக்கு பொங்கிப் பெருகுதல், நிறைவு அடைதல் என்ற பொருள் உண்டு. புதிய நெல் அறுவடை செய்து அதிலிருந்து தயாரிக்கப்படும் இனிப்பான பொங்கலை சூரியனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தி படைப்பதே இந்த விழாவின் முக்கிய நோக்கமாகும். பொங்கலின் வரலாறு சங்க காலத்திற்கே செல்கிறது. சங்க இலக்கியங்களில் உழவர் வாழ்க்கை, விவசாயம் மற்றும் இயற்கை வழிபாடு பற்றிய பல குறிப்புகள் காணப்படுகின்றன. சூரியனை வாழ்வின் ஆதாரமாக கருதிய தமிழர்கள் தை மாதத்தில் சூரியன் மகர ராசியில் நுழையும் நாளை thaipongal என சிறப்பாக கொண்டாடினர். Pongal 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. போகி, thaipongal, mattupongal மற்றும் காணும் Pongal. அதில் mattupongal விவசாயத்திற்கு உதவும் மாடுகளுக்கு நன்றி கூறும் நாளாகும். இன்றும் Pongal தமிழர்களின் பண்பாடு, பாரம்பரியம் மற்றும் இயற்கையுடன் இணைந்த வாழ்க்கையை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் ஒரு பெருமைமிக்க திருவிழாவாக திகழ்கிறது.